நமக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்று தந்து தன்னுடைய உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் தியாகத்தாலும் நமக்கு தலை நிமிர்வை தந்திருக்கிற நம் உயிரின் உயிரான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மாபெரும் சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். குடும்ப பின்புலம் இல்லை, அரசியல் பின்புலம் இல்லை, சமூக பின்புலம் இல்லை, பொருளாதார பின்புலம் இல்லை, எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் கல்வி பின்புலம் ஒன்றே ஒன்று, அறிவு பின்புலம் ஒன்றே ஒன்று. தன்னுடைய அறிவையும் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் மட்டுமே வைத்து எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியலுக்கு இன்றைக்கு எது தேவையோ கொள்கை உறுதி, அதை வைத்து இந்த இடத்தில் நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். எல்லோரும் சொன்னார்கள், பானை அது உடைந்து போய்விடும், அது வெற்றி பெறாது என்று சொன்னார்கள். இன்னும் வெளிப்படையாக பானையை உடைக்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் சொன்னவர்களின் சின்னம் அங்கீகாரத்தை இழக்கும் நிலையில் இருக்கிறது. சின்னமே இல்லாத கட்சி சின்னத்தை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. சின்னமே இல்லாமல் களத்திற்கு போவது எவ்வளவு வலிமிகுந்தது என்பதை ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகளும் உணர்வார்கள். ஒவ்வொரு முறையும் தேர்தலில் தலைவர் எவ்வளவோ பாடுபட்டு கூட்டணி கட்சிகளோடு பேசி தொகுதிகளை பெற்று மிகுந்த போராட்டத்திற்கு மத்தியில் களத்திற்கு போவோம். எல்லா கட்சிகளும் சின்னத்தோடு களத்திற்கு போவார்கள். எல்லா கட்சி வேட்பாளர்களும் களத்திற்கு போகும்போதே சின்னத்தோடு போவார்கள். நாம் மட்டும் சின்னம் இல்லாமல் களத்திற்கு போவோம். களத்திற்கு போய் பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கழித்து எல்லா சுயேட்சைகளுக்கும் சின்னம் ஒதுக்கப்படுகிற நாளில் லட்சோப லட்ச மக்களை கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் சின்னம் ஒதுக்கப்படும். சுயேட்சையும் இவ்வளவு பெரிய மக்கள் பேரியக்கமும் ஒன்று என்று நம்மை அப்படி ஒரு தரவரிசையில் வைத்திருந்தார்கள். எல்லா போராட்டத்திற்கும் ஒரு முடிவு உண்டு என்பது போல நம்முடைய போராட்டத்திற்கும் ஒரு விடிவு உண்டு என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு நமக்கும் சின்னம் கிடைத்து விட்டது. அது ஏற்கனவே வெற்றி பெற்ற சின்னம். சின்னத்தை வாங்கி களத்திற்கு போய்தான் வெற்றி பெற வேண்டும் என்றில்லை, ஏற்கனவே நாம் வெற்றி பெற்ற சின்னத்தையே சின்னமாக பெற்றிருக்கிறோம். பானை சின்னம். சட்டமன்ற தேர்தலிலும் நின்று வெற்றி பெற்றோம், நாடாளுமன்ற தேர்தலிலும் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த வெற்றி சின்னம் பானை சின்னத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். அதைத்தான் இவ்வளவு பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இப்போதும் நம்மை அங்கீகரிப்பதற்கு மக்கள் அங்கீகரித்து விட்டார்கள், தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. ஆனாலும் முழு மனதோடு நம்மை அங்கீகரிப்பதற்கு பலருக்கும் மனம் வரவில்லை. இப்போது என்ன சொல்கிறார்கள்? புதிதாக ஒரு நடிகர் தொடங்கி இருக்கிற கட்சியின் வாக்குகள் நம் வாக்குகள் தான் அங்கே போக போகிறதாம். நேற்று தலைவர் மதுரையில் நின்றார், நேற்று முன்தினம் திருநெல்வேலியில் நின்றார். தேர்தல் வரும்போதுதான் இந்த மக்கள் பக்கம் வந்து அவர்கள் நிற்பார்கள். ஆனால் நேற்று எங்கு நின்றார் தலைவர், முந்தா நாள் எங்கே நின்றார், யாரும் வரவில்லை. குறிப்பாக நம்முடைய வாக்குகளை இவர்கள் பெறப்போகிறார்கள், அவர்கள் பெறப்போகிறார்கள் என்று ஊடகங்களில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது, இந்த மக்கள் ஒடுக்குமுறையை சந்திக்கும் போது, இந்த மக்கள் அடக்குமுறையை சந்திக்கும் போது, அந்த களத்திற்கு போய் அந்த மக்கள் பக்கம் நின்று அவர்களை தழுவிக்கொள்ளுகிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த தலைவர்களை தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. நாளைக்கு இந்த மக்களின் வாக்குகளை இவர்தான் வாங்க போகிறார், அவர்தான் வாங்க போகிறார் என்று சொன்னார்களே, அவர்கள் யாராவது இந்த மக்களை தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. பார்க்க முடியுமா? முடியாது. பேச முடியுமா? முடியாது. ஆனால் மக்கள் வந்து அவரை பார்க்க வேண்டியதில்லை, தலைவர் போய் மக்களை பார்க்கிறார். நான் வருகிறேன். அப்படித்தான் சாதிய வன்முறைகளுக்கு உள்ளான ஒவ்வொரு களத்திலும் போய் தலைவர் நின்று கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே எந்த புதிய சக்தியாலும் விடுதலை சிறுத்தைகளின் இருப்பை கேள்விக்குறியாக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிற அரசியலை எந்த ஒரு புதிய சக்தியாலும் அசைத்து பார்க்க முடியாது. இது தனித்துவமான களம். இந்த களத்தில் தலைவர் எழுச்சி தமிழரால் மட்டும்தான் நிற்க முடியும், நின்று கொண்டிருக்கிறார். இந்த களத்தை விடுதலை சிறுத்தைகளால் மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும், எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். எல்லோரும் வாங்கன்னு தான் நம்மளும் சொல்றோம். சாதிய வன்முறைகளால் மக்கள் பாதிக்கப்படும் போது வந்து பாருங்கள், பேசுங்கள், குரல் கொடுங்கள், அந்த அரசியலை கையில் எடுங்கள் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் சொல்லுகிறோம். ஆனால் அந்த அரசியலை கையில் எடுக்க எவரும் தயாராக இல்லை. நாம் தான் அந்த களத்தில் நின்று பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மக்கள் என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகளின் பக்கம்தான். இந்த மக்களின் சின்னம் என்றைக்கும் பானை சின்னம் தான் என்பது மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தலைவர் திசை வழியில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் ஒரு மிகப்பெரிய அரசியல் சுழற்சியவே செய்யக்கூடிய தலைவர். அவரை மையப்படுத்தித்தான் இன்றைக்கு அரசியல் போக்கு தீர்மானிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த வெற்றி விழா என்பது இன்னும் பெரிய விழாவாக ஊர்தோறும் கொண்டாடப்பட வேண்டும். நம்முடைய வெற்றி அது மற்றவர்கள் ஈட்டுகிற வெற்றிகளைப் போல ஒரு சாதாரண வெற்றி அல்ல, எளிதில் கிடைத்த வெற்றி அல்ல. இதற்கு பின்னால் இருக்கிற அந்த உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம், ரத்தம் சிந்தி பெற்றிருக்கிற வெற்றி.
வியர்வை சிந்தி பெற்ற வெற்றி அல்ல, ரத்தம் சிந்தி பெற்றிருக்கிற வெற்றி. எனவே இந்த வெற்றியை இன்னும் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.